எங்க போயிட்டு வரீங்க? கோயிலுக்கு போயிட்டு வர்றீங்களா? இந்தாங்க, சாப்பிட்டு ஓரமா போங்க. அது குழி பணியாரம், குழி குழி பணியாரம் சாப்பிடு. குழி குழி பணியாரம், பணியாரம் அது சாப்பிடுங்க.
சரிப்பா.
பார்த்துங்களா? சரி.
சாப்பாடா?
ம்.
என்ன சோறு? இட்லியா?
பணியாரம் இது, பணியாரம், பணியாரம் இது.
வரமாட்டான்.
சாப்பிட மாட்டான்.
என்னை ஏமாத்துங்களா?
ஆமாம், இந்தாங்க.
பில்லு அப்படியே இருக்குதா?
ஆமாம்.
நான் ஏற்றணும்.
சாம்பார் வாங்கிக்கிங்க. நான் வரட்டுங்களா? நேரம் ஆச்சு, நான் போயிட்டு வரேன். என்ன பண்ணுறீங்க? ஆ, மூட்டை வச்சிட்டீங்களா மூட்டையை? ஆ.
வத்தல் போகலாம், ஏதாவது ஆர்டர் கொடுக்குறாங்க.
சரி, ரைட்டு. சரி, சாப்பிட வரட்டுங்களா? சரி. பாட்டிமா, எங்கேயா உட்காந்துருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க சாப்பாடு, சாப்பிடுங்க. இந்தாங்க, சட்னி வாங்க போயிட்டீங்க. இந்தாங்க, சாப்பிட்டு உட்காருங்க. எங்கே போறீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க, சாப்பிடுங்க. இந்தாங்க சாம்பார், சாப்பிடுவோம். அண்ணா, எங்கே போறீங்க? ஹாஸ்பிட்டல் போறீங்களா? வாங்க, சாப்பிடுங்க. இருக்கிறீங்க?
ஆமாம், இங்கே.
ஆ, புடவை வாங்கிக்கலாம் ஒன்று. புடவை வச்சு வாங்கிக்கிறீங்களா?
அது என்ன புடவைன்னு தெரியல.
இது பழசு தான், எதுவும் கோச்சிக்காதீங்க. என்ன முடிச்சது தான். பார்த்தீங்களா? சரி, சாப்பிடுங்க. கடையில் போக போறீங்க? கடையில் சாப்பிடுங்களா? எங்கே போறீங்க? சாப்பிட்டீங்களா? நாங்கள் புடவை கட்டிங்க, நல்ல புடவை தான். நாங்கள் சாப்பாடு சாப்பிடுங்க. வா, போயிட்டாங்க. எங்க போறீங்க? எங்க போறீங்க? இந்தாங்க, சாப்பிடுங்க. பார்த்தீங்களா? இந்தாங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரமாங்க. ஆ? போயிட்டு வரீங்களா? சரி. அண்ணா, இந்தாங்க, சாப்பிடுங்க.
சட்டை மாற்ற மாட்டீங்க. சாப்பிடுங்க, வரேன். இந்தாங்க, சாப்பிடுங்க. சேலை வாங்கிக்கிறியா? சேலை ஒன்று இது, சேலை போத்திக்கிறதுக்கு சேலை ஒன்று வச்சுக்க. சேலை வாங்கிக்கிறியா? ஆ, எத்தனை வருதா? உனக்கு குளிரும், சரி போத்திக்கிதியே. ஆ, என்ன முடிஞ்சது தான், வயசு தான் கொஞ்சம், எதுவும் கோச்சிக்காதீங்க. சாப்பிடுங்க, இந்தாங்க.
அண்ணு இது மூணு தேமனா.
இல்லை இல்லை, ஒன்றுதான். எங்கே போகிறீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. தோசை இருக்குது, தோசை சட்னி இருக்குது, சாப்பிட்டு ஓரம் போங்க. ஆ ஆ, சரி, போயிட்டு வாங்க. சரி, பார்த்துட்டு வாங்க. ஏன் சாப்பிட்றீங்களா? இட்லி தரீங்க, இட்லி வாங்கிக்கிறீங்களா?
ए, खाना नहीं, खाना नहीं। சாப்பிடலையா?
ஆ ஆ.
சாப்பிடலையா?
இந்தாங்க இட்லி இது, இல்லை சாப்பிடுங்க. ஆ, வரட்டுங்களா? சரி பாட்டிமா, வாங்கங்க. சாப்பிடுங்க, சாப்பிட்டு ஓரம் போங்க. பாட்டிமா, எங்கே போயிட்டு வரீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. இந்தாங்க சாப்பாடு. எங்கள் வீட்டில்.